Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. சன் பிக்சர்ஸ் இப்போ அடுத்த கேரக்டருக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாரு. ராஜசேகரா வராரு. அவர் கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காப்பர் ஒயர் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டு அந்த லேயர் இருக்கக்கூடிய ஒரு கலரில் தான் கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோல்டை மட்டும் அவங்க விடவே மாட்டாங்க. அது என்ன காரணன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ நாள் போக போக தான் அதுக்கான விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சத்யராஜ் பல வருஷம் கழிச்சு ரஜினி சாரோட படத்தில் வந்து நடிக்கிறாரு. நடுவில் பல படங்கள் ரஜினி சார் கூட நடிக்கிறதா இருந்தது. அது மட்டும் அது ஏதோ ஒரு காரணங்களால அவரால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தாரு, நான் ரஜினி சார் கூட நடிக்கக்கூடாதுன்னா இல்லை, எனக்கு அந்த ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டர் எனக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சிவாஜி படத்தில் வில்லன் ரோலா இவரை தான் முதல்ல கேட்டிருந்தாராம் சங்கர் அவர்கள். அதை விட இவருக்கு என்ன பெரிய வெயிட்டேஜ் ரோல் வந்து இருக்குன்றது சீரியஸாக எனக்கு தெரியல. ஆனால் எது எப்படியோ இப்போ வந்து கூலி படத்தில் ரஜினி சார் கூட நடிக்கிறாரு. இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தது விஜே சாரி ஆர்ஜே விக்னேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய முயற்சி, ஒரு உலக சாதனை பண்ண போறாரு, ஒரு அட்டம் பண்ண போறாரு. செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு அந்த அட்டம் பண்ண போறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சல்யூட் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைவ் பாட்காஸ்ட் நடத்த போறாரு. ஃபிஃப்டி ஹவர்ஸுக்கு கண்டினியூஸா வந்து அந்த லைவ் பாட்காஸ்ட் நடத்த போறாரு. சென்னையில தான் நடக்க போகுது. ஸோ ரஜினி சார் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி ஐம்பது மணி நேரம் கண்டினியூஸா நிறுத்தாம அந்த பாட்காஸ்ட் வந்து ஒளிபரப்பாக போகுது, லைவா நடக்க போகுது. இதன் மூலியமாக அந்த ஐம்பது மணி நேரம் அவர் வந்து கண்டினியூஸா பண்ணும் பட்சத்தில் அவர் வந்து ஒரு உலக சாதனை பண்ண போறாரு. இது எங்க நடக்க போகுதுன்னா சென்னையில தான், ஆம்பா ஸ்கை ஒன் அங்கதான் இது வந்து நடக்க போகுது. ஸோ அவரோட டீமோட அவர் வந்து சேர்ந்து பண்ண போறாரு. அவர் அஃபிஷியலாகவே அவருடைய அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணிருக்காரு. இது சம்மந்தமாக அவரோட டீம்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஷிப் டீம்லாம் சேர்ந்து வந்து இதை பண்ண போறாங்க. ஸோ அவருடைய முயற்சி வந்து கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போவே வாழ்த்திக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து இதற்காக காத்திருக்கீங்க? ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ரஜினி சாரின் பேரில் வந்து பண்ண போறாங்க. இப்போ உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.